பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. சர்வ வல்லமையுள்ள தேவனே, மன்னிக்கும் தெய்வமே, உம்மை துதிக்கிறோம், உம்மை புகழ்கிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம். கர்த்தாவே, தலையில் வியாதியால் பாதிக்கப்பட்டிருக்கிற எல்லோருக்காகவும் ஜெபிக்கிறோம் சுவாமி. தலையில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் நீக்கி போடும். மூளையில், கண்களில், சரீரத்தின் தலைப்பகுதியில் இருக்கிற எல்லாவித பிரச்சனைகளையும் நீக்கி போடும். மயக்கத்தை நீக்கி போடும். ஆண்டவரே, வலிகளை, வேதனைகளை, பார்வை குறைபாட்டை நீக்கி போடும். சர்வலோகாதிபதியே கிருபையாயிரும். அப்பா, நாங்கள் பெருமைப்பட்டு பாவம் செய்து பல துன்பங்களை அனுபவிக்கும்படியாக இந்த வியாதிகளை சுமந்து கொண்டோம். எங்கள் பாவங்களின் நிமித்தம், எங்கள் குற்றங்கள் குறைகளின் நிமித்தமே நாங்கள் இப்படிப்பட்ட நிலைமைக்கு ஆளானோம். நாங்களே இதற்கு முழு காரணமாய் இருக்கிறோம் என்று அறிக்கை செய்கிறோம், ஒப்புக்கொள்கிறோம். எங்களை மன்னியும். மன்னிக்கும் தெய்வமே, நாங்கள் உம்முடைய வார்த்தைகளை மீறி தாழ்மையோடு வாழாமல் பெருமைப்பட்டதினால் இப்படிப்பட்ட நிலை எங்களுக்கு வந்தது. பலரை காயப்படுத்தி இருக்கிறோம். எங்கள் பெருமையின் நிமித்தம் பலர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அது நிமித்தம் எங்களுக்கு இந்த துன்பம் வந்தது. நீதியின் சூரியனே, உம்முடைய நீதியின்படியே எங்களுக்கு இந்த காரியங்கள் வந்தது. ஆனாலும் கர்த்தாவே, நாங்கள் இந்த பாவங்களை எல்லாம் விட்டு மனம் திரும்புகிறோம். உம்மண்டை ஓடி வருகிறோம். உம் திருப்பாதம் பணிகிறோம். உம்மை அண்டிக் கொள்கிறோம். எங்கள் கன்மலையே, எங்கள் அடைக்கலமே, எங்கள் துருகமே, உம்மை வந் நோக்கி வந்திருக்கிறோம். உம்மை சேர்ந்து உம் திருப்பாதம் பணிந்து வந்திருக்கிறோம். மனம் திரும்புகிறோம். எங்களை மன்னித்து இப்படிப்பட்ட பாவங்களிலிருந்து எங்களை விடுதலையாக்கி, இந்த வியாதியிலிருந்து, தலையில இருக்கிற பிரச்சனைகளிலிருந்து விடுதலையாக்கி எங்களை குணப்படுத்தும். நல்லவரே, வல்லவரே, சர்வலோகத்தின் அதிபதியே, கிருபையாயிரும். நீர் நல்லவர் அப்பா. உம்முடைய அன்பு எவ்வளவு பெரியது, உம்முடைய கிருபை எவ்வளவு பெரியது. நீர் மேல் கிருபையாயிருந்து எங்கள் பாவங்களை எல்லாம் மன்னித்து தலையில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும், வியாதிகள், வலிகள் எல்லாவற்றையும் நீக்கி போட்டு குணப்படுத்தும். இப்பொழுதே குணப்படுத்தும், பலப்படுத்தும். இனி இப்படிப்பட்ட வியாதிகள் எங்களுக்கு வராதபடிக்கும், மயக்கம் ஏற்படாத படிக்கும், எந்த தீமையும் எங்களுக்கு நெருங்காத படிக்கும், எந்த இருளும் எங்களை தொடாத படிக்கும் எங்களை காத்துக்கொள்ளும். சர்வலோகாதிபதியே, உமக்கு நன்றி. எல்லா துதி கன மகிமையும் உமக்கே உண்டாவதாக. ராஜாதி ராஜா இயேசுவாவின் நாமத்தினால் பிதாவே, ஆமென். மாரநாதா.